நீங்களும் நினச்சா ஜாதி எடுத்துப்பீங்க, நாடக காதல்னுங்க. ஒரு கடைசியில் என்னாச்சு? இன்றைக்கி அதே இடத்துல குடும்பத்தோடு போய் பேரன் பேத்தி எல்லாம் போய் ஓட்டு கேட்குறீங்களா அந்த மக்கள்கிட்ட? அப்போ அந்த மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? அந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கை போச்சு இல்லை சார். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனீங்க, தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆக்கிட்டீங்க. சாதாரண குடும்பங்கள் அது, மிக சாதாரண குடும்பங்கள். அங்கே anbumani நின்னா தோத்துருவார், அதனால உங்களை நிற்க வைக்கிறார். இதான உண்மை. ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்க கொடுக்குறீங்க? குடும்ப அரசியல் எதிர்த்து வந்தவங்க தான் நீங்கள், குடும்ப அரசியல் பேசுனவங்க தான் நீங்கள், திராவிட இயக்கங்கள் எல்லாம் குடும்ப அரசியல் பண்ணது சொன்னவங்க தான் நீங்கள். நீங்கள் மாற்று அரசியலில் கொடுக்க மாற்றம் முன்னேற்றம் சொன்னீங்கல்ல, இதுதான் மாற்றமா? anbumani குழந்தைங்க சொல்கிறேன், சூரியனை பார்த்துருக்கோம். எப்போ பார்த்துருப்போம்? தாத்தா எப்போ வந்து திமுகவோட கூட்டணி வச்சாரோ அப்போ தான் பார்த்துருப்பாங்க. ரெண்டு மலைக்கு நடுவில் சூரியன். இப்போது நிஜ சூரியனை பார்க்குறாங்க. அங்கே போராட்டத்துக்கு மட்டும் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட தொண்டன் தேவை. அப்போ உங்கள் ஒரு பேரம் பேத்திலாம் வரமாட்டாங்க யாரும். குகன் இது நியாயமா? ஐயா அவர் வந்து ஒரு படி மேலேயே போய் என்ன சொல்லிட்டார், ஆரிய கும்பலோட சேர்ந்து அடமானமே வச்சுட்டாரு. அவ்வளோதான். சரத்குமார் வித்துட்டாரு. சரத்குமார் வித்துட்டார் சார். இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வந்தவங்க? திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராக வந்தவங்க. இப்போ புரியுதுங்களா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? எம்ஜிஆர் வந்து தனி. டி ராஜேந்திரன் வந்து நான் இந்த தேர்தலில் போட்டியிடலன்னு சொல்லிட்டார். ஒரு வேளை போட்டிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
என்ன ஆயிருக்கும்?
அப்படியே தமிழக அரசு தலைகீழ அப்படியே புரட்டி போட்டிருப்பார். நீங்கள் வேறு போங்க சார், அடுத்த கேள்விக்கு போங்க சார். சார் அந்த கோயில் கட்டுறதுனால ஒன்றும் இருப்பதில்லை சார். நீங்கள் ராமர் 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 நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க சார். ராம அந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருங்க சார். பசி எடுக்காமல் இருக்கான்னு பார்க்கலாம், பசி எடுக்காமல் இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கலாம், பார்க்கலாம். அடுத்த நாள் செத்து போயிடுங்க.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மதிப்பிற்குரிய சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
இல்ல, 3 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், 6 வன்னியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், ஒரு உடையாருக்கு, 2 பட்டியல் சமூகத்துக்கு, ஒரு நாடாருக்கு கொடுத்துருக்கோம்னு மாறுதட்டி சொல்றாங்க பாமகவினர்.
ம் ம் ஏன் அதை தாண்டி கொடுக்கக்கூடாது சார்? அதை தாண்டி யாரும் கொடுக்கக்கூடாதா? அதுக்கப்புறம் வேறு யாருமே இல்லையா? குடும்ப அரசியல் எதிர்த்து தானே சார் நீங்கள் வந்தீங்க. குடும்ப அரசியல் தான் வந்தீங்க. அதே மாதிரி இங்கேயும் அடங்க மறு அத்து மீறு திமிழ் எழு திருப்பி எடுன்னு சொல்லிட்டு வேங்க வயலே அடங்கிட்டீங்களா நீங்கள்? நான் கேட்கறது கரெக்டாக தப்பா? வேங்க வயலையா நீங்கள் அடங்க மறுக்கல? சொல்லுங்க சொல்லுங்க சார். தருமபுரியில் நீங்கள் நிற்கிறீங்கல்ல, நீங்கள் பண்ண அரசியல் தானே. ரெண்டு பேர் இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கசப்பாக இருக்கும். நம்ம உண்மையை சத்தியத்தை பேசி ஆகணும்.
ஓகே,
இன்றைக்கி உங்கள் குடும்பமே போய் வந்து வாக்கு கேட்கு. ஐயாவுடைய மருமகள் போய் வந்து எலெக்ஷன் நிற்கிறாங்க, எல்லாம் ஆச்சு. நீங்கள் ரெண்டு பேர் பண்ண யுத்தம் சாதி யுத்தம், சமூக நீதிக்கான யுத்தம்னு கூட நீங்கள் சொல்லிப்பீங்க. பண்ண விளைவு ஒரு பையன் செத்து போயிட்டான், ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையே இல்லாத போச்சு. ஒரு கேள்வி, ஒரு அந்த குடும்பத்தோட அந்த பொண்ணோட அப்பா செத்து போயிட்டாரு, நீங்கள் தருவீங்களா வாழ்க்கை? அந்த பொண்ணோட வாழ்க்கை ஒரு தடவை தான் சார் எல்லாரும் பிறக்க போகிறோம். குகன், நீங்களும் ஒரு தடவை தான் பிறக்க போறீங்க, நானும் ஒரு தடவை தான், டாக்டரும் ஒரு தடவை தான் பிறகு, திருமாவளவனும் ஒரு தடவை தான், எல்லாரும் ஒரு தடவை தான் பிறக்க போகிறோம்.
கண்டிப்பா
நாடக காதல்னு சொன்னீங்க, கடைசியில் பிரிச்சு விட்டீங்க. அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையெல்லாம் போயிடுச்சு. அந்த பையன் வாழ வேண்டிய பையன் செத்தே போயிட்டான். அவங்க அப்பா தூக்கில் தூங்கிட்டாரு, இவங்க நடைப்பணமாக இருக்கிறாங்க பிள்ளைய விட்டுட்டு. இப்போ இங்கே சாதிச்சது என்ன சொல்லுங்கள்? இன்றைக்கி நீங்கள் போய் கேட்குறீங்களா சார், அதே தருமபுரியில் போயிட்டு வீடு வீடாக போய் கேட்குறீங்கல்ல.
நாயக்கன் கோட்டாய்.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த பொண்ணோட வாழ்க்கை, குழந்தை நம்ம வீட்டு குழந்தை தானே சார், நம்ம அக்காவோ தங்கையோ மகளோ இருப்பாங்கல்ல, அந்த குழந்தைக்கூட அந்த பொண்ணுக்கு ஏன் வாழ்க்கை இல்லாமல் போச்சு, அந்த பையனுக்கு ஏன் உயிர் இல்லாமல் போச்சு? அதுக்கு மாதிரி கண்ணுங்க ஏதோ ஒரு கண்ணு காணாமல் எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம்ல சார். சொல்லுங்க பார்க்கலாம். அது எவ்வளோ பெரிய பூதாகர பிரச்சனையாக்கி, நாட்டோட அதிமுக்கியமான பிரச்சனையாக்கி, நீங்களாம் ஒன்றா சேர்ந்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் குடிதாங்கின்னு கொலாவீங்க, அப்படியே ஸ்டெத்தஸ்கோப் வச்சு அப்படியே ஹார்ட் பீட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவீங்க, நீங்களாம் நினச்சா ஜாதி எடுத்துப்பீங்க, நாடக காதல்னுவீங்க. ஒரு கடைசியில் என்னாச்சு? இன்றைக்கி அதே இடத்துல குடும்பத்தோடு போய் பேரன் பேத்தி எல்லாம் போய் ஓட்டு கேட்குறீங்களா அந்த மக்கள்கிட்ட? அப்போ அந்த மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? அந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கை போச்சு இல்லை சார், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனீங்க, தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆக்கிட்டீங்க. சாதாரண குடும்பங்கள் அது, மிக சாதாரண குடும்பங்கள், நினச்சி கூட பார்த்துருக்காதுங்க. அதுங்க ரெண்டும் ஒன்றா வந்து பேசும்போது காதலிக்கும் போது. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, நாடக காதல். இப்போ புரியுதுங்களா? அதே வன்னிய சமூகம் தானே உங்களை வந்து கொஞ்சம் தலையில், அப்போ நீங்கள் ரொம்ப நல்லது பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடல, ஐயோ ஐயா டாக்டர் ஐயா மருமக வந்துட்டாங்க, ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் பண்ணிலாம் உங்களுக்கு போடணும். நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களா இன்றைக்கும் அந்த ஜனங்கிட்ட வாக்கு வாங்குறதுக்கு? இப்போ புரியுதுங்களா? அந்த சமூகத்தோட பிரதிநிதி நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பிரதிநிதி நீங்கள் தான்னா, நீங்கள் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை குட்டியோடலாம் வந்து ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா? சொல்லுங்கள். பகீரத பிரயத்தனம் பண்ணுறீங்க ஜெயிக்கிறதுக்கு. அங்கே anbumani நின்னா தோத்துருவார், அதனால் உங்களை நிற்க வைக்கிறாரு. இதானே உண்மை
ஏங்க அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்காரு, இன்னும் 1.5 ஆண்டு காலம் பதவி இருக்குது, அதை ஏன் நம்ம வந்து இது பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டமன்றத்தை புரிய வச்சிருக்காரு.
சார்? நான் என்ன கேட்குறேன் சார், நான் கேட்குறேன் பாட்டா சார், அந்த அளவுக்குலாம் சார், அந்த அளவுக்கு சார், அந்த அளவுக்கு எத்திக்ஸ் பார்க்குறவங்களாம் கிடையாது சார்.
அதை விட்டுட்டு ஏன் நீங்க அவர் மேல ஒரு அட்டாக் பண்றீங்க?
அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு. அப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன், அவர் இருக்கிறார்ல, கட்சிக்காரன் கொடுங்க, வேற யாருக்காவது. ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்க கொடுக்குறீங்க? குடும்ப அரசியல் எதிர்த்து வந்தவங்க தான் நீங்கள், குடும்ப அரசியல் பேசுனவங்க தான் நீங்கள், திராவிட இயக்கங்கள் எல்லாம் குடும்ப அரசியல் பண்ணது சொன்னவங்க தான் நீங்கள். நீங்கள் மாற்று அரசியலில் கொடுக்க, மாற்றம் முன்னேற்றம் சொன்னீங்கல்ல, இதுதான் மாற்றமா? எப்படி அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றம் கேட்டால் பிள்ளைங்க நின்னாங்கன்னா அது வந்து குடும்ப அரசியல், பிள்ளைங்க நிற்காம மருமகன்கள் நின்னா அதான் மாற்றா? அது அப்படி ஒரு மாற்று இருக்குதா? ஒருவேளை கேட்டு சொல்லுங்கள் நீங்கள். மாற்றம் முன்னேற்றம்னா இதுதானா
இல்ல 10 பேர்ல மீதி 9 நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்க தாங்க நிக்கிறாங்க.
சார்? அந்த 10வது ஆளும் ஏன் சார் அவங்க நிற்கிறாங்க? நான் கேட்குறேன், 10வது ஆள் இல்லையான்னு கேட்குறேன் நான். 10வது ஆள் இல்லையா சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த இடத்துல தான் நான் மீண்டும் சொல்கிறேன், திராவிட இயக்கங்கள் ஒரு சாதனை.
காங்கிரஸை இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்க முடியல. எடப்பாடியே அதை மெயின்டைன் பண்ணுறாரு. 10 சீட் ஆக்கிட்டாங்க. இன்னும் கூட அடுத்த அடுத்த தேர்தலில் 8 சீட் ஆக்கிடுவாங்க. மேலே வர முடியல, சரிங்களா? ஆனால் இங்கே இவங்க நிலைமை என்னன்னு பாருங்கள்.
ஓகே.
திராவிட இயக்கம் மாற்று அரசியல் வந்த எல்லா கட்சியும் நான் சொல்கிறேன். இவங்க 2 கட்சி பெரிய கட்சிகள் மட்டும் இல்லை, இன்னும் பல கட்சிகள் இருக்குது. இவங்கெல்லாம் திராவிட அரசியலுக்கு மாற்று அரசியல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்தவங்கெல்லாம் அங்கேயே போய் மண்டிடுறாங்க. இதுக்கு நான் என்ன சொன்ன கேட்டால் டேரெக்டாக அவங்களுக்கே போட்டு போகலாமேன்ற நான் வந்து திமுக போட்டு போகிறேன், பரம்பரையாக திமுக போட்டிருந்தேன். என்னை எதுக்கு அலக்கை விட்றீங்க? திடீர்னு வந்து பார்த்தோன்னா இப்படி இந்த பக்கம் பார்த்தோம் மாற்றம் முன்னேற்றம், ரைட் சூப்பர், anbumani குத்து.
ம்.
இந்த பக்கம் அண்ணா வருவார் கட்டினா விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு 2011, ரைட், அண்ணனுக்கு ஒரு குத்து குத்து. ஏன்னா இவங்கெல்லாம் மாற்று தருவாங்க. இப்போ அந்த மாற்றுன்றது பொய்யாயிடுச்சா இல்லையா? அப்போ நீங்கள்லாம் நான் என்னன்னு கேட்டேன்னா ரெஸ்ட் எடுங்க, எதுக்கு அலைஞ்சு தெரியுறீங்க, வெயிலெல்லாம் கஷ்டப்படுறீங்க, குழந்தைங்க வெயிலே பார்த்துருக்காது, சூரியனே பார்த்துருக்காது அந்த குழந்தைங்க, கரெக்டாக இல்லையா? டாக்டர் ஐயாவோட குடும்பத்தில் அந்த குழந்தைங்கள்லாம் anbumani குழந்தைங்க சொல்கிறேன், சூரியனை பார்த்துருக்கோம். எப்போ பார்த்துருப்போம்? தாத்தா எப்போ வந்து திமுகவோட கூட்டணி வச்சாரோ அப்போ தான் பார்த்துருப்பாங்க. 2 மலைக்கு நடுவில் சூரியன். இப்போது நிஜ சூரியனை பார்க்குறாங்க. வெளியே வந்து அந்த மக்கள்கிட்ட போகும்போதுன்னா அந்த வெயில் எப்பா என்ன இதுதான் சூரியனா? ஏன்னா ஏசி ரூம்லேயே வளர்ந்த குழந்தைங்க. தாத்தா வந்து சூரியனை காட்டியிருக்காரு நமக்கு. திமுகவோட கூட்டணி வைக்கும்போது காமிச்சிருக்கிறாரு.
இல்லை, அரசியலுக்கு வந்து இளம் தலைமுறையினர் வந்து விரும்பி மக்களுக்காக சேவையாற்ற வரும்போது அதை ஏன் நீங்கள் வந்து அப்படி நீங்கள் விமர்சிக்கிறீங்க?
சார் நான் சொல்கிறேன் சார், எப்போ வந்துருக்கணும்? வெள்ளம் வந்தபோது வந்தாங்களா? நான் கேட்குற பதில் சொல்லுங்கள். வெள்ளம் வந்தபோது வந்துருக்கணும் சார். எக்ஸாம் புயலில் வராத வந்து குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எலெக்ஷன் நிற்கிறாங்க போது பார்த்தீங்கன்னா வெயில் இன்னும் பார்க்காம வருதுன்னா என்ன அர்த்தம்? எக்ஸாம் புயலப்போ வந்துருக்கணும்ல, சொல்லுங்கள். நெய்வேலி போராட்டத்தில் வந்து anbumani இருந்தார், அப்போ வந்துருக்கணும்ல.
ஆமாம், அங்கே என்எல்சி
sowmiya அங்கே வந்துருக்கணும்ல. அங்கே போராட்டத்துக்கு மட்டும் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட தொண்டன் தேவை. அப்போ உங்கள் ஒரு பேரம் பேச்செல்லாம் வரமாட்டாங்க யாரும். என்ன குகன் இது நியாயமா? நியாயமாக பேசுங்க, நியாயமாக கேள்வி கேளுங்க. நான் கரெக்டாக பேசிட்டு இருக்கிறேன். எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தூக்கிறது இந்த பக்கம் இறக்குறதுலாம் கிடையாது. கரெக்டாக பேசிட்டு இருக்கிறேன். அது விசிகாவாக இருக்கட்டும், அது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருக்கட்டும், இந்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் அது அவரையும் பேசலாம் நம்ம. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
அவர் என்ன பண்ணாரு?
பொதுவாக சொல்கிறேன் நான். அவரும் சொன்னார்ல வந்து என்ன கூத்தாடி கட்சி, விஜய் கூத்தாடின்னு சொன்னவர் அவர். புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ அவர் எங்கே பிரச்சாரத்தில் இருக்கிறாரா இல்லையானே தெரியல. அவர் கவலைலாம் 2026 ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவரும் ஒரு மாற்று. எது திராவிட இயக்கங்களுக்கு மாற்று, தமிழருக்கு, அதாவது தமிழக வாழ் உரிமை கட்சி. இது தமிழக வாழ் உரிமை கட்சி. ஏன்னா திராவிட இயக்கங்கள்லாம் வாழ உரிமையே தரல 50 ஆண்டு காலம். வேல்முருகன் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கி இதன் மூலமாக வந்து வாழ்க்கை தரலான்னு வந்திருக்கிறார், வாழறதுக்கு உரிமை தரலான்னு வந்திருக்கிறாரு. அதனால் அவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா அடுத்த தேர்தலில் அதே திராவிட கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி வச்சு ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஆயிடுவார். இப்போ புரியுதுங்களா? இந்த கட்சிகள் எல்லாம் ஆரம்பித்த இடத்துல நிற்கிது. அப்போ இங்கே நம்பிக்கையான தலைமை தேவை. சீமான் நிற்கிறாரா இந்த இடத்துல? தனித்து நிற்கிறாரா? தனித்துவம் தெரியுதா? இப்போ ஏன் வந்து இளைஞர்கள்லாம் வந்து போக மாட்டாங்க சீமான் பின்னாடி? என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உயிரே போனாலும் சரி, நான் வந்து தனித்து தான் நிற்பேன். இப்போ புரியுது அந்த வலிமை, தனித்துன்ற வலிமை எனக்கு கேட்டால் இவங்கெல்லாம் கடலில் போட்ட பெருங்காயம் மாதிரி ஆகிட்டாங்க. திராவிடத்தில் போய் சங்கமம் ஆகிட்டாங்க, முடிஞ்சிச்சு, சங்கமிச்சிட்டாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஐயா அவர் வந்து ஒரு படி மேலேயே போய் என்ன சொல்லிட்டார், ஆரிய கும்பலோடு சேர்ந்து அடமானமே வச்சுட்டாரு. அவ்வளோதான். சரத்குமார் வித்துட்டாரு.
சரத்குமார் வித்துட்டார் சார். இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வந்தவங்க? திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராக வந்தவங்க. இப்போ புரியுதுங்களா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? எம்ஜிஆர் வந்து தனி. இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, எல்லாரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நல்ல வேளை ஒரு நல்ல ஒரு முடிவு. டி ராஜேந்திரன் வந்து நான் இந்த தேர்தலில் போட்டியிடலன்னு சொல்லிட்டார். ஒரு வேளை போட்டிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
என்ன ஆயிருக்கும்?
அப்படியே தமிழக அரசு தலைகீழ அப்படியே புரட்டி போட்டிருப்பார். நீங்கள் வேறு போங்க சார், அடுத்த கேள்விக்கு போங்க சார்.
நோட்டாவுக்கு வாக்களிப்பது வீண் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிரச்சார கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் சார், எனக்கு என்னென்னா இப்போது வந்து ஒரு வேளை நாம் தமிழர் வந்து களத்தில் இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி இருக்குது, இருக்கிற கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி இருக்குதுன்னு சொல்லி இப்போ பிஜேபியும் ஒரு உலக கூட்டணியில் இருந்ததுன்னு வச்சுங்க. இப்போ பிஜேபியோட எடுத்துங்களேன், கிட்ட மூன்றாவது அணி இருந்துட்டோம், அதில் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ வந்து pmk சேர்ந்துருக்கு. அப்போ இவங்க வாக்களிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுணக்கம் ஏற்படும். என்னப்பா இவங்களுக்கே மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுருக்கிறதா இருக்குது, இவங்களால என்ன செய்ய முடியும்? அதான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, என்னென்னா வந்து இதுக்கு இவங்களுக்கு வாக்களிக்கிறது நம்ம டைரெக்டாக திமுகவுக்கு போட்டு போயிடலாமே, திமுகவுக்கும் வேணாம் அண்ணா திமுகவுக்கும் வேணாம்னா தான் அப்போ வந்து நோட்டாவுக்கு போடணுன்ற ஒரு கட்டாயம் வருது, சரிங்களா?
கேட்டா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டாவை எதுக்கு போடணும்? இங்கே தான் ஒரு மாற்று அரசு தரத்துக்கு ஒருத்தர் இருக்கிறார்ல, சீமான் இருக்கிறார்ல, திமுக வேணாம் அண்ணா திமுக வேணாம்னா தான் அப்போ நோட்டாவுக்கு போடணும். ரெண்டு அணி, திமுக அணி, அண்ணா திமுக ஒரு அணி. அந்த அணியில் பிஜேபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிஜேபி இருக்கிறது ஒன்று, இல்லாத போகிறது ஒன்று. ஏன்னா பிஜேபி தனித்து நிற்கல. பிஜேபி யாரோட நிற்குது? பாட்டாளி மக்கள் சேர்ந்துருக்கு. பாட்டாளி மக்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தவங்க தான், திமுக இருந்தவங்க தான், அண்ணா திமுக இருந்தவங்க தான். இவங்களால மாற்று அரசு தர முடியாது. ஏன்னா 10 வருஷம் மோடி ஒன்றும் கிழிக்கல, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ நோட்டாக்கு தான் போடணும் அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கேட்டினா அப்போ வந்து ஒரு நோட்டாக்கு போடாத, இப்போ வந்து நாம் தமிழர் சீமான் வந்து தனித்து போட்டிடுறதுனால சீமான் என்னைக்கு களத்துக்கு வந்தாரோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டாக்கு போகக்கூடிய வாக்குகள் எல்லாம் யாருக்கு இருந்தாங்க, பிஜேபிக்கு போட வேண்டிய வாக்குகள் தான் நோட்டாக்கு போயிட்டு இருந்துச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா நோட்டா கீழே வாங்கினாங்க, நோட்டா கீழே வாங்கினாங்கன்னு எதனால சொல்கிறாங்க? நோட்டாவுக்கு போகக்கூடிய வாக்குகளை கொஞ்சம் வந்து கொஞ்சம் வாக்குகள் அவங்களுக்கு போச்சு, நோட்டா அதிகமாக வாங்குச்சு.
ஓகே
இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டால் நோட்டாக்கு போகிறது வீணாக்காதீங்க, அந்த வாக்குகள் எனக்கு போடுங்கன்றது தான் அர்த்தம், பொருள் அதுதான்.
ஓகே
நாங்கள் தான் களத்தில் இருக்கிறோமே. அதனால் அவர் சொன்னது கரெக்டு.
ஓகே. 100% ஓட்டு வந்து ஏன் இது நாள் வரை வந்து இந்தியாவில் வந்து பதிவாகலை? இதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை கட்சிகள் மீதான நம்பிக்கை வந்து மக்களுக்கு வந்து குறைந்து விட்டதா, இல்லை வேறு ஏதேனும் காரணத்தின் காரணமாக மக்கள் வந்து இந்த 100% வாக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படிங்கிறத அதில் கொஞ்சம் பதிவு பண்ணாம விட்டுறாங்க?
இல்லை, ஒரு 10% வேணா சொல்லலாம். என்னென்னு கேட்டால் வந்து வாக்களிக்காத சோம்பேறிகள் வீட்டில் வந்து வெளியே போய் வாங்க போய் வாக்களிக்கணுமே.
இல்லை 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நமக்கு அதிகாரம் வருது இல்லை,
இல்லை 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 ஒரு 10% இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து 65லேருந்து 70க்குள்ளே தானே ஆகுது. 70 ரீச் ஆகலை பல இடங்களில், 65ல தான் நிற்கிது. சில இடங்களில் 55% கூட வாக்குகள் பதிவாகிறத பார்க்குறேன் இருக்கு.
சில மாநிலங்களெல்லாம் பார்க்குறோம்.
இதுக்கு மெயின் முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு சோர்வு இருக்குது. இந்த ஜனநாயகத்தின் மேலே ஒரு சோர்வு இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஊழல் கட்சி தான், ஊழல் மலிஞ்சிருக்கு.
இவங்ககிட்ட என்ன இப்போ இங்கே நீங்கள் எடுத்துங்க, இப்போ தேர்தல் புறக்கணிக்க ஒரு கிராமமே தேர்தலை புறக்கணிக்குது.
பரந்தூர், வேங்கைவயல்
இப்போ ஏன், எதனால் அங்கே எல்லாமே வந்து பார்த்தா தோற்று போச்சு. இந்த மக்களுக்கான நியாயம் கிடைக்கவே இல்லை. எதுக்காக நம்ம வாக்களிக்கணும்?
இருந்தாலும் அவங்க போராட்ட களத்தில் நின்ன கட்சிகளுக்காக போய் வாக்கு செலுத்தலாம்ல.
அதெல்லாம் கேளுங்க. போராட்ட களத்தில் நிற்கிறதுனால எஃபெக்ட் என்னங்க, விளைவு என்னங்க ஆச்சு, முடிவு என்னாச்சு?
இல்லை அவங்க அதிகாரத்துக்கு போனால் அதை ஏதாவது ஒரு பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ஒன்றும் கிடையாது. மாறி மாறி இருக்கும், மாறி மாறி இருக்கும், மாறி மாறி இருக்கும். மதுக்கடைகளை மூடுவேன்னு சொன்னார் மு.க. ஸ்டாலின், மூடிட்டாரா? அன்னைக்கு கூட தான் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவித்தாங்க மக்கள். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இயந்திரம் வந்து அரசு இயந்திரம் அதனுடைய வேலையை செய்ய தானே சார் செய்யுது. கட்சிகள் தான் மாறும். அப்போ அந்த மக்கள் நம்பிக்கை இழக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசு இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க, கலெக்டர் எடுத்துங்க, அந்த ஊரில் லோக்கலில் இருக்க வந்து இன்ஸ்பெக்டர் கூட நீங்கள் எடுத்துங்க, அரசு இயந்திரம் தான். அரசு உத்தரவு போட்டால் அந்த வேலையை செய்ய போகிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், வேங்க வயலில் அந்த அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களா? ஒரு நாள் போதும் தமிழ்நாடு போலீஸுக்கு இந்நேரம்லாம் முடிச்சிட்டாங்க. அதை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போகிறது தான் பாக்கி இருக்கும். ஆனால் உத்தரவு வரணும்ல. அந்த உத்தரவு வரதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேச்சுக்கள் இருக்கும், அரசியல் ரீதியான பேச்சுக்கள். இது பண்ணால் அது ஆகிடும், இது வந்து அமைதி கெட்டு போயிடும், ரெண்டு சமூகத்துக்கு மோதல் வரும், அதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருப்பான். இந்நேரம்லாம் கண்டுபிடிக்காமலாம் தமிழ்நாடு போலீஸ் அவ்வளோ நீங்கள் ஊக்கம்லாம் நினச்சிடாதீங்க. தமிழ்நாடு போலீஸ் வந்து இதை விட இதெல்லாம் என்ன சொன்ன ரொம்ப என்ன சொன்ன ஒரு ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15 நாளில் இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க அதிகபட்சம்.
ஹவாரிய கும்பலே போய் ராஜஸ்தானில் பிடிச்சிட்டு வந்தாங்க.
அதெல்லாம் எதுக்கு அந்த டெஸ்ட்டுலாம் வந்து பண்ணுறதுக்காக வேண்டியது வேணால் நாட்கள் இருக்குமே தவிர அந்த டெஸ்ட்டெல்லாம் கூட தேவையில்லை. அதெல்லாம் எப்போ அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் அரசுக்கிட்ட வந்து உத்தரவு வரணும்ல. அந்த லோக்கலில் இருக்க வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் முடிவு எடுத்துட முடியுமா? இதுக்கு பின்னாடி எவ்வளோ அரசியல் இருக்குது. அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால தான் அந்த மக்கள் என்ன சார் கேட்டேன்னா எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கவே இல்லை, நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். கடை வேறு என்ன சார் செய்ய முடியும் அந்த மக்கள்? இப்போ நான் கேட்குறேன், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்ன செய்ய முடியும்னு எனக்கு இது ஜனநாயக நாடு சொல்லுங்க பாலாம். துப்பாக்கி எத்தனை போய் கேட்க முடியும்? துப்பாக்கி எத்தனை நெத்தியில் வச்சு இல்லை தொண்டையில் வச்சா எனக்கு நீதி கொடு நியாயம் கொடுன்னு கேட்க முடியும்? ஜனநாயக நாடு இருக்கிறது ஒரே ஒரு ஆயுதம், துப்பாக்கியோ கத்தியோ எதுவும் கிடையாது. வாக்குரிமை ஒரே ஒரு ஆயுதம், அதை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். இது ஆரம்பம், இது ஆரம்பம் சார். தேர்தல் புறக்கணிக்கின்றது ஒரு ஆரம்பம் தான். இது மாதிரி ஒரு ஒரு கிராமம் பறந்து இருக்குது. நீ நாளைக்கு இன்னும் வந்து பலர் பல விதமான பிரச்சனைகள் சம்மந்தமாக கேட்டால் அந்த குடும்பத்தில் எல்லாமே களத்தில் இருக்கும்.
மேல்மா சிப்காட் கிராமங்கள்
இது எதனால், இது எதனுடைய எதுக்கான காரணம்? இது மக்களை மதிக்காத காரணம். வெறும் ஓட்டு போடுறது மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் விட்டுறீங்கல்ல. எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது, எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தானே போக வேண்டியது இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நீதிமன்றம் சட்டப்பூர்வமான அமைப்புகள் எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து நியாயம் வழங்கலைன்னா நம்பிக்கை இருக்கிறான். இப்போது அரசு சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினர் போகிறாரு, நமக்காக பேசுவார். பாராளுமன்ற உறுப்பினர் நமக்காக பேசுவார், நம்பிக்கை தான் அப்படியே போகிறாங்க.
ஒரு நம்பிக்கை தான்.
ஆனால் அங்கே போய் ஒன்றும் நடக்கலை. ஒரு வேங்கை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்மந்தப்பட்ட எம்பி எதுவுமே வாயை திறக்கலைங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றுமே செய்யலைங்க. அப்போ எதுக்கு உங்கள் வாக்களிக்கணும்னு அவங்க மக்கள் நினைக்கிறாங்க, முடிவு பண்ணுறாங்க. எதுக்காக உனக்கு வாக்களிக்கணும்? நாங்கள் வாக்களிக்கல.
அது பரந்தூராக இருக்கட்டும், நீங்கள் எதுவாக இருக்கட்டும் சார், மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அவங்களுக்கான பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணம் கிடைக்கலன்னும் போது எதுக்கு உனக்கு வாக்களிக்கணும்? மீண்டும் மீண்டும் ஆட்சி மாறி மாறி போட்டாலும் இதான் நடக்கும் போது நான் கேட்குறேன், சொல்லுங்கள். அதுதான் நான் டாஸ்மாக் விஷயத்தில் நான் உதாரணம் சொல்கிறேன்.
ஓகே. வளர்ந்த இந்தியா, முன்னேறிய இந்தியா என்று மோடி வந்து நிறைய பேட்டிகள்லையும் சொல்கிறாரு. அப்புறம் நிறைய பிரச்சார கூட்டங்களையும் அதே தான் வந்து ஹே ஹேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு.
ம்
இது அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் அந்த 10 வருஷம் அப்படிங்கிறது வந்து சும்மா ட்ரெய்லர் தான், இந்த மெயின் பிக்சர்லாம் இருக்குது அப்படிங்கிறாரு.
ம் ஐயோ ஆ
அந்த மெயின் பிக்சர் அப்படிங்கிறது வருமா வராதா?
இல்லை, என்ன சொல்ல வர்றாருன்னே தெரியலையே. அதாவது நம்மளை வந்து இது வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு என்னென்னா கோவணத்தோடு விட்டுருக்குறோம். மெயின் பிக்சர்ன்றது வேறு என்னன்றது, அப்போ அந்த கோவணத்தை அவுத்துருவன்றாரான்றது தெரியல. நீங்கள் கேட்டு சொல்லுங்கன்ற நான். சார், இந்த 10 வருஷத்தில் என்ன சார் நடந்தது? இருக்கிறது அத்தனையும் வித்தாச்சு சார். எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை டிஜிட்டல் இந்தியா, புதிய இந்தியா, நியூ இந்தியா, எல்லா இந்தியாவும் நாங்கள் கொண்டு வந்தோங்கிறாங்க.
மெயின் பிக்சர்னா எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை சார். நான் என்ன கேட்குறேன்னா 10 வருஷத்தில் கிழிச்சதை மட்டும் சொல்ல சொல்லுங்கன்ற நான். என்ன கிழிச்சார் மட்டும் சொல்லுங்கள் சார். பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வித்தாச்சு சார், எல்லாத்தையும் வித்தாச்சு. அங்கே இப்போனா அரசு கஜானா வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா உலக வங்கியில் கடன் வாங்கணும். அடுத்து உங்கள் பாக்கெட்டில் என் பாக்கெட்லேருந்து காசு எடுக்கணும், அவ்வளோதான். உங்கள் பாக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா பெட்ரோல், 300 ரூபா பெட்ரோல். குகன் வெளியே போகிறீங்களா இல்லையா? இல்லை நான் வீட்டிலே இருந்தீங்கன்னா சோறு வருமா? வராது. வெளியே போய் தான் ஆகணும், புரியுங்களா? 300 ரூபா பெட்ரோல் ஆச்சு. வீட்டில் கேஸ் 2000 ரூபா ஆகிடும், 3000 ரூபா ஆகிடும், அவ்வளோதான். இங்கே எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. இங்கே என்ன வளர இந்தியா வந்து வெங்காயம் இந்தியான்னு பேசிட்டு இருக்கீங்க சார்.
இல்லை இப்படிலாம் வந்தால் புரட்சி ஏற்பட்டுறாதா?
ஒன்றும் இல்லை சார். சார் வேறு வழி சார், அங்கே விற்காத 3 பேர் தான் சார்.
யாரு?
3 பேர் வந்து விற்கலை, வாங்க வரல.
அதான் யாருன்னு கேட்குறேன்.
நீங்களே முடிவு பண்ணீங்க யாருன்னு. அது மோடியா, அமித்ஷாவா, இல்லை நிர்மலா சீதாராமன்? 3 பேர் வந்து மட்டும்தான் விற்கல. மீதி எல்லாத்தையும் விற்றாச்சு, எல்லாத்தையும் விற்றாச்சு சார். விற்காத 3 பேர் தான், 3 பேர் மட்டும் தான் விற்கல. அது கூட யாரும் வாங்க வரலன்னு தெரில ஒரு வேளை. இதான் உண்மையான நிலைமை குகன். 10 வருஷத்தில் கிழிச்சது என்னன்னு சொல்ல சொல்லுங்கன்ற நான். ஒரு லிஸ்ட்டு போட சொல்லுங்களேன். இனிமேல் என்ன கிழிக்க போகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட சொல்லுங்கள். ஏற்கனவே 10 வருஷத்தில் என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்கள், அப்புறம் கிழிக்க போகிறது என்னன்றதை சொல்லுங்கன்ற நான். சார் நீங்கள் வேறு ஒன்று, நம்ம எவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் சார். நீங்கள் மனசாட்சி தான் சார். பொய் இந்த மாதிரி ஒரு பொய் பேசக்கூடாது சார். எவ்வளோ இருந்த கேஸை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் விட்டுட்டு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய் கேஸ் தருவோம்னு சொல்கிறேன். எப்படி தருவேன்? சரி இப்போ கொடு, இந்த மாதம் கொடு. நீங்கள் உங்ககிட்ட ரூலிங் இருக்குது, இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போன மாதம் ஸ்டார்ட் பண்ணு.
ஆமாம்.
இந்த மாதம் வந்து எலெக்ஷன் நாம்ஸ் இருக்குன்னு போன மாதம் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாமே, கேஸ் 500 ரூபா கொடுத்துருக்கலாமே. இந்த மாதிரிலாம் ஏமாற்றக்கூடாது சார். பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணும். இப்படியே பொய் சொல்கிறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தர வேண்டியது தானே. நீங்கள் தான் 15 லட்சமே கொடுத்தவர் தான். நீங்கள் இப்போ அறிவிச்சிருக்க இந்த 1 லட்சத்தை இது அறிவிச்சிருக்காங்களா பெண்களுக்கு? நீங்கள் ஒரு 2 மாதம் முன்னாடி அறிவிச்சிருக்கலாமே. நாங்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருப்போம்ல, ஓட்டு போட்டிருப்போம்ல. பிஜேபி இந்த 10 வருஷத்தில் என்ன கிழிச்சாங்கன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள் சார். ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்கள். எல்லாமே மக்கள் விரோத சட்டங்கள் தான். வந்த சட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் விரோத சட்டங்கள் தான். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த முறை போட்டிங்கன்னா கதை முடிஞ்சிச்சு. மெயின் பிக்சர்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் சட்ட பேண்ட்டோட விட்டுருக்குறோம், இதுதான் கோவணத்தோடு விட்டுருக்குறோம், அதையும் உருவிடுவாங்கன்றான். இதானே சார் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சார், இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. இன்றைக்கி இவங்க சொல்கிறாங்கல்ல, நான் புலம்பெயர்ந்த தம்பிகளோட நான் கேட்குறேன், வட இந்தியரோட நான் கேட்குறேன், சும்மா பேச்சு கொடுப்பேன் நான்.
ஓகே. ம் ம்
அவன் கேளு என்ன தான் அவன் சொல்கிறான் பார்க்கலாம்.
ம் அவங்களோட கருத்து தான் கேட்குறீங்க.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சார்? இங்கேருந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புலம்பெயர்ந்த உடனே எவ்வளோ மக்கள் வந்து ஆவேசப்படுறாங்க.
ஊர் ஓடியில் எல்லாத்தையுமே அங்கே கொண்டே அடைச்சிட்டாங்க.
கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரில் விட்டுறீங்க. இங்கே வியாபாரம் நாங்கள் வந்து கடைக்கு போக முடியல, எங்களுக்கு பழக்கப்பட்ட இடங்க, எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் போய் ஒரு பொருள் வாங்க முடியல, இங்கே கொண்டு சொல்கிறாங்களா
ஒரு மிகப்பெரிய சிதைவுக்கு உள்ளாயிருக்கு கண்ணகி நகர்.
சொல்லுங்களா?
இல்லை, யதார்த்தமாக சொல்லணும்னா அதான் ஆயிருக்கு.
அந்த அது ஒரு தனி உலகம் போல் இருக்குது கண்ணகி நகர். நானும் பார்த்துட்டேன். ஒரு தனி, ஆமாம், தனி உலகம் மாதிரி இருக்குது.
ஓஎம்ஆர் சைடு
அங்கேயே அப்படின்னா அவன் அஸ்ஸாமில் எங்கெங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், யூபி, வெஸ்ட் பெங்கால், எங்கெங்கேயோ ஒரு மூலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து புலம்பெயர்ந்து வந்து இங்கே ஒரு தொழில் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சம்பாத்தியத்தை கொண்டு போயிட்டு இந்த சம்பாத்தியத்தில் இங்கே சுரண்டலுக்கு ஆளாகி அதையும் கவனிக்கலாம்.
பொருளேற்றாங்க.
அதையும் நீங்கள் எடுத்து கணக்கில் அவனை கொண்டு வந்து கொடுக்குறவனு சேர்க்குறவனுக்கு அவனுக்கு ஒரு ஏஜென்ட், அவனுக்கு ஒரு சம்பளம், இவனுக்கு ஒரு சம்பளம், இவன் சம்பளத்தை வந்து அவன் சுரண்டி எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுங்களா? நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவோம்ல, ஹிந்திக்காரன் ஹிந்திக்காரன் சொல்லிடலாம். அவன் எவ்வளோ இங்கே வந்து கஷ்டப்படுறான் தெரியுங்களா? அதுவும் மணி நேரம் பார்க்காம வேலை செய்கிறான். 8 மணி நேரம் இங்கே இருக்குன்னா 8 மணி நேரம் கை கழுவிடுவான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை செய்கிறான். எவ்வளோ இருக்குது. அப்போ உன் ஸ்டேட்டை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் நீங்கள் எல்லாம் சுபிட்சமாக நீ வச்சிருக்க வேண்டியது தானே. நீ ஒரு கோயிலை மட்டும் காட்டிட்டு இருந்து சீரம் கொட்டிருந்தா என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன். ராமர் கோயில் கட்ட, ராமர் கோயில் கட்டன்னு உன்னையே அவனுக்கு ஏற்றுக்கவே இல்லை முதல்ல. தானே உண்மை. எவ்வளோ பார்த்தோம்.
இல்லை, ராமரை தொட்டு முதல்ல பூஜை பண்ணவரே மோடி தான் பெருமையாக சொல்கிறாங்க.
அது இப்போ ஆமாம், அங்கே உன்னை ஏற்றுக்கவே இல்லை. முதல்ல கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே நீ போய் வந்து பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, முதல்ல கட்டியே முடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பூஜை இருக்குது, இது சும்மா ட்ரெய்லர், இது எலெக்ஷனுக்காக வேண்டி இன்னும் கட்டியே முடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களே சார். அந்த கோயில் கட்டுறதுனால ஒன்றும் இருப்பதில்லை சார். நீங்கள் ராமர் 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 நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க சார். ராம அந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருங்க சார். பசி எடுக்காமல் இருக்கான்னு பார்க்கலாம், பசி எடுக்காமல் இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கலாம் பார்க்கலாம். அடுத்த நாள் செத்து போயிடுங்க, அவ்வளோதான் சார். 24 மணி நேரம் சொல்லுவீங்களா நீங்கள்? ராமர் ராமர் சொல்லுங்கள், பசி நிறைஞ்சிருமா?
வேலைக்கு போனால் தான் சோறு,
பின்ன ஜனங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டியோட நேராக அங்கேருந்து வட இந்தியாவில் எந்தெந்த மூலையிலேருந்து இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சம் பிழைக்க வரான். ஏதோ நாம் வந்து இங்கே இந்த தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கிறதுனால ஏதோ இந்த செழிப்பு யார் கொடுத்தது? திராவிட கட்சிகள் கொடுத்தது. முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். திமுக பிஜேபி எந்த வெக்கம் மானம் தான் எவனும் பேசக்கூடாது.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு.
இந்த பிஜேபியில் இருக்கிற எவனுமே நான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற 50 ஆண்டு கால திராவிட கட்சிகள் உள்ள செழிப்பை தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சம்பாதிக்க முடியுது.
கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து வேலை செய்கிறாங்க.
ஆமாம் சார். அப்போ இது யார் உருவாக்குனீங்க? யார் கட்டமைச்சது? இந்த ஆட்சியும் சரி, இங்கே இருக்கிற வந்து வளங்களும் சரி. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு நடுவில் ஒரு 5 வருஷம் ஆண்டிங்களா சொல்லுங்கள்? வெக்கம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை பிடிங்க, நீங்கள் பிடுங்கிறதா தான் என்ன வந்து அங்கேருந்து இங்கே வரான் பானிபூரி விற்கிறதுக்கும் பேல்பூரி விற்கிறதுக்கும். நான் கேட்குறேன், அண்ணாமலை டைரெக்டாக கேட்குறேன். நீங்கள் தான் அங்கே பிடுங்குறீங்கல்ல, அங்கே பிடுங்கினா தான் ஏன் அங்கேருந்து வரான் இவன்? இங்கே வந்து என்ன பேல்பூரி தானே விற்கிறான் இங்கே? இல்லை சயின்டிஸ்ட்டுங்களா அங்கேருந்து வரணுங்க இங்கே? நான் கேட்குறேன் சொல்லுங்கள். எல்லாம் கட்டுமான கூலி தொழிலாளர் தானே வரான்.
கட்டட வேலைக்கு தான் சென்னை மெட்ரோல அவங்க தான் இயங்குது.
நான் கேட்குறேன் வரான். அதான் சார் ஏங்குது இல்லை சார், அங்கே வேலை செய்யறதுக்கு வரான், அவ்வளோதான். ஏன்னா இங்கே கூலி நான் தான் சொல்கிறேன்னே, இங்கே கூலியும் குறைவாக தான் தரப்படுது. இங்கேயும் சுரண்டுறாங்க. சுரண்டுறோன்னா யாருன்னு கேட்டீங்கன்னு கேட்கணும் நீங்கள். அவனுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கிறான், அவனும் இந்திக்காரன் தான். அவனை கூட்டு வரான் பார்த்தீங்களா ஒரு 10 பேரை. அவனுக்கு வந்து மேஸ்திரி, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்காரன் தான். அவன் வந்து இவனை சுரண்டுறான். இங்கே ஒரு சம்பளம் கொடுக்குற ஒரு ஏஜென்ட் இருக்கான் பாருங்க, அவன் ஒரு சுரண்டுறான். இங்கே தமிழ்நாட்டை சார்ந்தவன் சொல்கிறேன். எத்தனை இருக்குது தெரியுமா இங்கே லிங்க்கு? எவனும் பர்மனெண்ட்டாக எவனும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரது கிடையாது. இங்கே எவனும் நிரந்தரமான வேலை செய்கிறான் எவனாச்சும், அவ்வளோதான்.
ஒரு வருஷம் 2 வருஷம் அக்ரிமெண்ட்டு.
இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? முழுக்க நீங்கள் அங்கே சுபிட்சமாக வச்சுருந்தா அவன் அங்கேயே இருப்பானாங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா குகன்? அதான் சொல்கிறேன் நான் உதாரணத்துக்கு.
இல்லை, நார்த்து நானும் போயிருக்கேன்.
சார் இங்கேருந்து நீங்கள் உங்களுக்கு நாளையிலேருந்து மதுரையில் தான் சார் வேலை உங்களுக்குன்னு சொன்னால், இங்கே இருக்கிற குடும்பத்தோடு நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கிளம்பி போயிடணும். இல்லை நீங்கள் பேச்சுலராக போகணும்.
போ.
பேச்சுலராக போனால் அவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா?
ஆமாம்,
இங்கேருந்து போனால் நான் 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 பார்க்குறேங்க
ரூம் வாடகை, தங்குற செலவு, உணவுக்கு.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? புலம்பெயர்ந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் உங்கள் ஸ்டேட் எல்லாம் நீங்கள் ஆளக்கூடிய பிஜேபி ஆளக்கூடிய ஸ்டேட்டுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுபிட்சமாக வச்சு தான் அவன் ஏன்டா இங்கே வரான்? அவர் அங்கேயே கூட இருந்துட்டோம், பிரைம் மினிஸ்டர் கூட. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடாதுன்றார் சீமான் சொல்கிற அரசியல் அதுதான்.
ஓகே
நீ வாழ்ந்துட்டு போ, இங்கே ஆள்ற உரிமை எனக்கு தான் இருக்குன்றார்.
ஓகே
அதுதான் சொல்கிறேன், இந்த மண்ணோட உரிமைன்ற இந்த உரிமையை நம்ம விட்டு கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே. தமிழ்நாட்டில் 1297 கோடி ரூபாய் இப்போ இந்த இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்க இந்த நேரத்து வரைக்கும் பிடிச்சிருக்காங்க. இதனை வந்து தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யா பிரதா சாகு அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதை என்னதான் நடக்குது, இவ்வளவு பணம் வந்து எங்க இருந்தா இருந்துச்சு?
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறதுனால நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லி தான் ஆகணும். இப்போ இந்த பணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்காளருக்கு வந்து பட்டோடா செய்யறதுக்கு தான் போச்சுன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்கிற அந்த அமௌண்ட்டு எல்லா பணமுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிபட்ட பணம்.
ஓகே,
இந்த பிடிபட்ட பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான பணம் இருக்கும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிபட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்தது வந்து தள்ள தெளிவு 4 கோடின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லைன்ட்டார், என்னது இல்லைன்ட்டார், முடிஞ்சு போச்சு.
4 கோடி.
அந்த பணத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, என்ன என் பணம் இல்லைன்ட்டார்.
அப்போ அந்த 4 கோடி எங்கே தான் போகும்?
தெரியல, அது அமித்ஷா அக்கௌண்ட்டுக்கு தான் போகும் இப்படி சொன்னால்.
அது எப்படி இவ்வளோ புள்ளி விவரமாக சொல்கிறீங்க?
இல்லை பின்ன வேறு என்ன சொல்ல முடியும்? உள்துறை தானே சொல்லணும். அதுக்காக சொல்ல வரேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க போகிறீங்க.
ஓகே ஓகே
அவர் தான் உள்துறை அமைச்சர், அவர் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும் நமக்கு, நாட்டுக்கு கண்டுபிடிச்சி சொல்லுவார்னு நீங்களும் நம்புங்க. ஏற்கனவே பல கண்டெய்னர்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகவே இருக்குது என்ன ஆச்சுன்னு.
ஓகே.
சரிங்களா?
திருப்பூரில் 2014 கைப்பற்றின 500 கோடி என்ன எங்கே போனுச்சுன்னு தெரியல.
என்ன ஆச்சு? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 1297 கோடி சொன்னீங்க இல்லையா, கிட்டத்தட்ட 1300 கோடி. இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளருக்கு பட்டுவாடா செய்யறதுக்கு தான் போச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. இருக்கலாம், ஒரு பாதி இருக்கலாம், இல்லை முக்கால்வாசி இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இங்கே வந்து பறக்கும் படை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 4 கோடி பிடிச்சது ஒரு பெரிய பெரிய சாகசமாக தான் போட்டு காமிச்சாங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பெரிய லிஸ்ட்டு போடணும். யார்கிட்ட வந்து இந்த பணம் பிடிபட்டது, யார் கொண்டு போனாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து ஹோட்டல் ஊழியர்கள் தான் கொண்டு போனாங்க, நல்லா தெரியுது. அந்த ஹோட்டல் யாருக்கு சொந்தம்? நயினார் நாகேந்திரன் சொந்தம். அந்த ஸ்டாஃபுங்களாம் யார்? அவருடைய ஸ்டாஃபுங்க தான். ஆனால் அப்படி இருந்தும் அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த பணத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இப்போ புரியுதுங்களா?
4 கோடி.
பெருமையாக நினச்சக்கூடாது எம்எல்ஏ கிட்ட வேலை செய்கிறதெல்லாம், புரியுதுங்களா? இந்த எம்எல்ஏ கிட்ட வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த காலரை தூக்கி விட்றது, இது அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தன்னை ஆளுமையாக காட்டிக்கிறது எவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டான். 4 கோடிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னா அப்போ அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? 4 கோடிக்கே எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கூலி அவன் என்ன வேலை செய்கிறவன் தானே,
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு படத்தில் ஒரு டயலாக் வருமே, எங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்க.
புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? பெருமையாக நினச்சக்கூடாது. இவர் அமைச்சர், அவர் எம்எல்ஏ கூட நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னா பெருமையாக நினச்சக்கூடாது. அப்படிதான் நினச்சிட்டு இருப்பாங்க. என்னென்னு கேட்டால் நான் வந்து நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ இருக்காருங்க, அப்படி தான் வந்து EQ கொடுத்துருக்கானுங்க ரயில்வேல. நாங்கள் வந்து ட்ரெயினில் வந்து எங்களுக்கு வந்து டிக்கெட் அலாட் பண்ணணும், சீட் அலாட் பண்ணணும், பர்த் அலாட் பண்ணணும். இப்போ புரிஞ்சிச்சிங்களா? ஒரே பர்த் அலாட் பண்ணிட்டானுங்க. இப்போ இந்த கேஸை முடித்து இந்த கேஸுக்கு லொங்கு லொங்குன்னு அலைஞ்சி திரிஞ்சு இவனுங்க எல்லாம் இதை வந்து வெளியே வரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இவன் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவான். இவன் 4 கோடியே எனக்கு இல்லை சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டான். சரிங்களா? இப்போ என்ன சொன்னான், நீங்கள் லாய்க்கே இல்லைடா உங்களுக்கு, உங்கள் பணத்தை எடுத்துன்னு வரான்னு கேட்டால் நீங்கள் இங்கே எக்மோரில் ஏறாமல் நீங்கள் ஏன் தாம்பரத்தில் வந்து ஏறினீங்கன்னு கேட்பார். மறைமுகமாக இதெல்லாம் நடக்கும். உங்களால் தான் படம் போயிடுது, 4 கோடிக்கு நீங்கள் தான் ஜாப் சொல்லணும்னு கூட கேட்பாங்க, நாளைக்கு சொல்ல முடியாது, உங்களால் தான் அந்த 4 கோடி போச்சுன்னு. இப்போ நான் கேட்குறேன் சார், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் பிடிப்பட்ட பணம்லாம் இவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா, இல்லை அந்த பணம்லாம் என்ன ஆச்சு, ஏதாவது கணக்கு இருக்கா? இதெல்லாம் வெளியே தெரியாமல் போகுது இல்லை.
இல்லை, தேர்தல் முடிந்த பிறகு உரிய ஆவணங்கள் இருந்தால் கொடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க.
சரி, அப்படி ஏதாவது கொடுத்ததா இருக்குது தகவல் இருக்கா? திருப்பி ஒப்படைச்ச பணம் எவ்வளோ கடந்த தேர்தலில்?
இல்லை, இப்போ சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள் எழுப்புகிற இந்த கேள்விக்கு வந்து நிச்சயமா தேர்தல் முடிந்த பிறகு கண்டிப்பா இது குறித்து நிச்சயமா ஒரு ரிப்போர்ட் எடுக்கலாம்.
வேணா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. இல்லை நான் வந்து ஆர்டிஐ போட்டு வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன்.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இதுதான் ஆர்டிஐயில் போட்டு இந்த தேர்தலில் எவ்வளோ வந்து பணம் பிடிபட்டது, அது யார் யாருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அன்றைக்கி டேட்டுக்கு வந்து பிடிபட்டிருக்கோம் இல்லையா?
இல்லை, இதை பற்றி ஒரு டிஸ்கஸே பண்ணலாம்ங்கிறேன். ம், ஆமாம்மா, கரெக்டாக தேதி வாரியா நேரம் வாரியா குறிப்பிட்டிருப்பாங்க.
குகன் கிட்ட இருந்து எவ்வளோ பணத்தை நீங்கள் வந்து கைப்பற்றுனீங்க அப்படின்றத நம்ம கேட்போம்.
ம், அது யார் யாரெல்லாம் ஒப்படைச்சாங்க தெளிவாக பேசுவோம்.
அது மாதிரி தெளிவா குகன் கிட்ட இருந்து எவ்வளோ, சேகுவாரா கிட்ட இருந்து எவ்வளோ பணம் பிடிபட்டது, நீங்கள் லிஸ்ட்டை பேரை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்போன்றேன் நான்.
ஓகே ஓகே
சரி, இந்த பணத்தெல்லாம் எப்படி திருப்பி என்ன பண்ணீங்க? கடந்த தேர்தலுக்கு ஒரு 2-3 தேர்தல் சேர்த்து கேட்போமே, 2021 கேட்போம், 16லேருந்து கேட்போமே.
ஓகே. ஆர்டிஐ 10 ரூபான்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் சார், 2000 நம்ம 5க்கு பிறகு நடந்த எல்லா தேர்தலோட கேட்கலாம், எவ்வளோ பணம் பிடிப்பட்டது, என்னெல்லாம் பண்ணீங்க இந்த பணத்தை அப்படின்னு கேட்போம்.
எல்லாத்தையுமே கேட்டுருவோம் விடுங்க. 200 ரூபா போட்டு கேட்டலாம் விடுங்க. ஓகே.
பதில் ஒரு தான் பார்ப்போம். ஏன் நேர்மையான அரசு, ஆர்டியில் போட்ட உடனே பதில் கொடுக்குற அரசு தானே இது, மத்திய அரசு, உடனே இல்லையா கொடுத்துருவாங்க. நம்மளும் கேட்டு பார்ப்போமேன்ற நான் வரட்டுன்ற நான். இது யார் தான் முடிவு பண்ணுறது? பணம் பிடிப்பட்டாச்சு, பணம் பிடி. நான் இப்போ மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இந்த 1000 நான் இருக்கலாம், நான் சார் வாக்காளர்கள் கூட பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்காக போயிருக்கலாம், அவங்களெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணீங்களா? இதுக்காக தான் போச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்டால் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணணுமா இல்லையா?
ஆமாம்,
என்ன எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? கதிரானந்துக்கிட்ட ஏற்கனவே வந்து பார்த்தா பிரச்சாரம் அப்போ பிடிச்சாங்க, அதே கதிரானந்த் வந்து மறுபடியும் நிற்கிறாரு, என்ன நடந்துச்சு?
19ல்.
அந்த பணம் திருப்பி அவங்ககிட்ட போயிடுச்சா? இதெல்லாம் நம்ம கேட்கணும்ல, கேட்டு தெரிஞ்சுக்கலான்ற வந்து மக்களுக்கு புரிய வைக்கலான்ற நான். அப்போ எதுக்கு தான் வந்துருக்கு அந்த ஆர்டிஐ? இல்லை, ஆர்டிஐ ஆக்ட் எதுக்கு தான் இருக்குது? நம்ம பண்ணுவோன்ற நான் அந்த வேலையை.
சரி, ஓகே, நிச்சயமாக பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.